ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுடரை பத்தி பாட்டி சுடர்கிட்ட பேசிட்டு இருக்கிறத கேட்டுட்டு சுடரை பத்தி நல்லாவே புரிஞ்சுக்கிறாரு எழில்ச்ச. சுடரை இத்தனை நாளா புரிஞ்சுக்காம போயிட்டோமேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இதை பத்தி டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஞாபகமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிருங்க, லைக்கையும் தட்டி விட்டுருங்க. ஷாப்பிங் போயிட்டு வர்றாரு எழில். அப்ப பாத்தீங்கன்னா மேல வரும்போதே சுடர், பாட்டி, அதுக்கப்புறம் மனோகரி, செல்வி எல்லாம் மனோகரியோட ரூம்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. ராமையாவும் தான் வர்றாரு எழில் கூட. மாடியில ஏறி வர்றப்பயே பாட்டி பேசிட்டு இருக்க சவுண்ட் கேக்குது. உடனே அங்கேயே நின்னுறாரு எழில். இவங்க என்ன பேசுறாங்க அப்படின்னு கேட்கறதுக்காக தான் நின்றுருக்காரு. சுடர்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, சுடர் எப்படி சுடர், நாங்க எல்லாருமே இந்த ஸ்வேதாவை கண்டுபிடிக்க முடியல, நீ மட்டும் எப்படி சுடர் கண்டுபிடிச்ச அப்படின்னு கேக்குறாங்க பாட்டி. அம்மா சிம்பிள்மா, நான் இந்த வீட்டுக்கு வந்த புதுசுல இந்து அக்காவை பத்தி எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லும் போதே பாத்தீங்கன்னா அந்த பால்கனில இந்து இதெல்லாம் நின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சுடர் சொல்லிட்டு இருக்காங்க, இந்து அக்கா பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது, ஆனா இங்க இருக்கிற நீங்க, ராமையா, எழில் சார் எல்லாருமே இந்து அக்காவை பத்தி சொல்றத கேட்டு அவங்களோட நல்ல மனசை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவங்க எவ்வளவு கருணையா இருப்பாங்க, எல்லாத்துக்கிட்டையும் எவ்வளவு நல்லா பழகுவாங்க, அதே மாதிரி ஹெல்ப் பண்றது, இது மாதிரி எல்லா விஷயத்தையுமே நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேம்மா. ஆனா இந்த ஒரு விஷயம் கூட அந்த ஸ்வேதா கிட்ட இல்லவே இல்லம்மா. ஆமா, ராமையா கிட்ட அன்னைக்கு அந்த ஸ்வேதா நடந்துகிட்ட விதம், ராமையாவை அடிக்க கையோங்கின விதம், அவங்க பேசின விதம் எல்லாமே நான் பாக்குறப்போ எனக்கு சந்தேகமா தான் இருந்தது. ஏன்னா இந்து அக்கா யாருகிட்டயுமே ஹார்ஸா பேச மாட்டாங்க, அன்பா தான் எல்லாத்துக்கிட்டையும் பழகுவாங்க அப்படிங்கிற விஷயம் நீங்க சொன்னதை வச்சுதாம்மா நான் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டேன். ஸ்வேதா பண்றதை பார்த்தா இது கண்டிப்பா இந்து அக்காவோட தங்கச்சியே இருக்க முடியாதுன்னு தான் முடிவு பண்ண. அப்பயே ஒரு சந்தேகம் வந்தது, இதுல கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க சுடர் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு செம்ம காண்டில் தான் இருக்காங்க. பொடி என் பிளான பூரா கெடுத்துட்டியேடி அப்படின்னு கோவத்துல இருக்காங்க மனோகரி. இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்காரு எழிலும். அப்ப பாட்டி சொல்றாங்க, அம்மா நீ எங்களுக்கு கிடைச்ச பொக்கிஷம்மா, இந்த வீட்டுல எந்த ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுனால அது ஒன்னால மட்டும்தான் சுடர் நடக்கும். அதே மாதிரி இங்க இருந்த கெட்ட விஷயத்த துரத்தி விட்டுருக்க ஒன்னாலதான் இந்த கெட்ட விஷயமே விலகி போயிருக்கு, அதுக்கு நீ தான் காரணம் சுடர், நீ எங்களுக்கு கிடைச்ச பொக்கிஷம் சுடர் அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. அம்மா பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்கம்மா, இந்த குடும்பம் தாம்மா எனக்கு கிடைச்ச பெரிய பொக்கிஷம்மா. இல்ல சுடர், நீ தான் எங்களுக்கு கிடைச்ச பெரிய வர பிரசாதம் சுடர் அப்படின்னு சொல்றாங்க. ராமையா பாத்தீங்கன்னா வெளியே ராமையா எழில் ரெண்டு பேர் நின்னுட்டு இருக்காங்கல்ல, ராமையா வந்து ஆமா அவங்க சொல்றது கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி தலையாடிட்டு இருக்காங்க. இந்து ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ச்சே, என் தங்கச்சி எப்படி ஒரு நல்ல பேர் வாங்குறா, என் தங்கச்சி தான் இந்த குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரி அவங்களும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. அம்மா நான் இந்த குடும்பத்துல வந்து உங்கள ஒருத்தியா மாறி இருக்கேம்மா, அது என்னோட பாக்கியம்மா, நான் தாம்மா புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க சுடர். இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தா இந்து வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அம்மா இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, நீங்க சுடரை புரிஞ்சு வச்சிருக்கிறதும் சுடர் உங்களை புரிஞ்சு வச்சிருக்கிறதும் நான் பாக்குறப்ப எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படியே நீங்க வாழ்நாள் முழுவதும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க இந்து. அடுத்ததே நம்ம எழில காமிக்கிறாங்க. எழில் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ச்சே என்னடா இது, நம்ம சுடரை இப்படி தப்பா நினைச்சிட்டோமே, அவ அவளை எப்பயுமே ஒரு தப்பான இதுலயே தான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அவ நம்ம குடும்பத்துக்காக எவ்வளவு ஹெல்ப் பண்ணியிருக்கா, நம்ம போய் சுடரை புரிஞ்சுக்காம விட்டுட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு எழில். இதோட இந்த ஸ்பாய்லர் ப்ரிடிக்ஷன் முடியுது ஃப்ரெண்ட்ஸ்.